வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன ரெசிபி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே அதுவுமா நான்வெஜ் எதுவுமே எடுக்கலை. பட் ஆனால் ஏதாச்சும் முட்டையை வச்சு பண்ணலான்றப்போ நேற்று தான் முட்டை குழம்பு வச்சாங்க, முட்டை கிரேவி. ஸோ இன்றைக்கி புதுசாக ட்ரை பண்ணலான்னு தான் நான் எக் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுருக்கேன். நானே ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்து 3 பேர் அளவுக்கு 3 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். இது கூட கொஞ்சோண்டு பெப்பர் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். கூடவே நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம முட்டைக்கு பொரியல் பண்ணுறதுக்கு நம்ம எப்படி வேக வைப்போமோ பொரித்து அந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறப்போ எனக்கும் கொஞ்சம் என்ன எப்பட்றா வரப்போகுதுன்னு இருந்துச்சு. ஸோ நல்லாவே வந்துருந்துச்சு. அதான் உங்க கூட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். பார்த்திங்கன்னா முட்டை நல்லா வெந்து முட்டை பொரியலுக்கு முட்டை பொடி மாஸ்க்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு வடை சட்டி வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு 4 பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு இஞ்சியை அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இல்லை நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்க்குறனால ஓகே தான். வெங்காயத்தை வந்து ரெண்டாக நறுக்கி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரே ஒரு குடமிளகா, ஒரே ஒரு கேரட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்க. நீங்கள் சீச்சு சேர்த்தாலும் ஓகே தான். இது கூட முட்டைக்கோஸ் சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் என்கிட்ட முட்டைக்கோஸ் இல்லை, இது சடன் ஐடியான்றனால இருக்கிறத வச்சு நான் செஞ்சேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வேக வைக்கிறக்காண்டி கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வேக வைக்கிறேன். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துடும். குடமிளகா, கேரட்டு, பெரிய வெங்காயம் வந்து எப்பயுமே நல்லா வெந்துடும் சீக்கிரமே. இந்த ஸ்டேஜில் நல்லா வெந்து வந்தோடனே நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு டொமேட்டோ கெச்சப் யூஸ் பண்ணுறேன். டொமேட்டோ சாஸ் தான் அது. உங்கள்கிட்ட சோயா சாஸ் இருந்தாலும் ஒரு நாள் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து 1 ஸ்பூன் அளவு சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டோம். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ காயும் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ நம்ம பொரியல் பண்ண முட்டையை சேர்த்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நான் சாதம் ஏற்கனவே வடித்து எடுத்து வச்சுருந்தேன். இல்லை குக்கரில் எடுத்து வச்சிடலாம், ஓகே தான். கொஞ்சம் உதிரியாக எடுத்துக்கோங்க, அதையும் நான் சேர்த்துட்டேன். உதிரியாக இல்லைன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா உதிரியாயிரும். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிண்டிக்கலாம். அந்த மசாலா எல்லாத்துலேயுமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி சிம்மில் வச்சுருங்க சுத்தமாக. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கனாவே சூப்பராக ரெடி ஆயிரும். இது கூட நான் ஒரு கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மசாலா ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சாஸ் ஊற்றிக்கலாம். சில்லி சாஸ் இருந்தாலும் ஓகே தான், அதுவும் ஊற்றிக்கோங்க. ஸோ சத்தியமாக சொல்கிறேன், நான் இவ்வளோ சூப்பராக வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட் டைம் செஞ்சேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லோரும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சூப்பரான ரெசிபியாக சந்திப்போம். நன்றி மக்களே.